Hi friends, welcome to Jaya's Garden. நீங்கள் நினைக்கலாம் அஞ்சு மரம் வாங்கினாலே ஒவ்வொன்றையும் காமிக்காமல் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஆனால் ஷார்ட்ஸில் அத்தனையும் காமிச்சிட்டு இருந்தால் உங்களால் தெளிவாக பார்க்க முடியாதுங்கிறதுனால தான் தனித்தனியாக காமிக்கிறேன். நம்ம அஞ்சு மரம் வாங்கினோம், அதில் ரெண்டு மரம் தழுத்ததை நான் ப்ரீவியஸ் ஷார்ட்ஸில் காமிச்சிருக்கேன். இப்போ மூணாவதாக நம்ம காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, ரொம்ப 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 ஆசை ஆசையாக வாங்கினேன் இங்கே பாருங்க மல்பெரி. ரொம்ப குட்டி தளிர். கட்டாயம் கேமராவில் வந்து இது தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் அதிகமான தளிர் வந்தவங்க யார் அப்படின்னு கேட்டால் இந்த மல்பெரி தாங்க. இங்கே பார்த்தீங்களா, நிறைய இடங்கள்ல குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இங்கே பாருங்க ஏகப்பட்ட தளிர்கள். இப்போ வந்ததில் டக்குன்னு ரெக்கவர் ஆகி சூப்பராக உடனடியாக ஒரு பத்து தளிர் வந்திருக்குங்க. இந்த ரெண்டு நாள் மழையில் வச்சு ஒரு வாரம் தான் ஆகுது, இவ்வளோ தளிர் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது